இந்த சாதிகளை வந்து அடக்கணும் அப்படின்னா சாதிய அமைப்பினர்களை வந்து உடனடியாக Tamil Nadu அரசு இந்த சாதி பேரில் வச்சுட்டு கட்சி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் உடனடியாக அவங்களுடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணணும். அவங்கள இம்மிடியட்டாக வந்துட்டு அதை பேன் பண்ணணும்.
அதை பேன் பண்றதுனால என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன்.
நீங்க கட்சி தலைவர்ங்கிறனால தானே மைக்கில் சாதியை பத்தி பேசுறீங்க.
ஜாதி பத்தி என்ன பேசுறாங்க? சமூகத்தை பத்தி பேசுறாங்க.
எந்த எந்த சமூகத்தை பத்தி பேசுறாங்க?
அவங்க சமூகத்தை பத்தி பேசுறாங்க.
ஆண்ட பரம்பரை நம்ம தான் நம்ம தான் நம்ம தாங்கிற பேசுறது தான் வந்து இதா சமூகத்துக்காண்டி பேசுறதா?
உயர்ந்தவங்க.
சரி சரி, நீங்க வந்து சாதிய கட்சி கிடையாது, சாதி கட்சியா வச்சு அந்த சாதிக்காண்டி மட்டும் தான் நீங்க போராடுறீங்க. என்ன போராடுறீங்க? அந்த மக்களுக்காண்டி என்னெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க? ஒவ்வொரு அமைப்பினர்கிட்டையும் கேட்கலாம். தேவேந்திர குல வேளாளர் கட்சியா இருக்கட்டும், பறையர் சமுதாயமா இருக்கட்டும், நாடார் சமுதாயமா இருக்கட்டும், தேவர் சமுதாயமா, முக்குலத்தோர் சமுதாயமா இருக்கட்டும், அருந்ததியர் சமுதாயமா இருக்கட்டும், எல்லா சமுதாய தலைவரும் இருக்கிறாங்கல்ல. இன்னைக்கு அவங்கெல்லாம் பென்ஸு, பிஎம்டபிள்யூ, லக்ஸரி கார்சஸ்ல தானே போறாங்க. உங்களுக்காண்டி கொடி பிடிக்கிற தொண்டர்கள் அவங்களுக்காண்டி நீங்க என்னென்ன பண்ணியிருக்கிறீங்க? கேள்விக்கு பதில் யார்ட்டுமே இல்லையே.
இந்த நெல்லை இந்த சுற்று வட்டாரத்தை சுத்தி இந்த மாதிரி சாதிய மோதல்களும் கொலைகளும் அதிகமாக நடப்பதற்கான காரணம் என்ன? டவுன் சவுத்துல.
ஒரு சிலருடைய சுயநல லாபத்திற்காகவும் அரசியல் பிழைப்புக்காகவும் அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டியும் இதை தான் தூண்டி விட்டு, இளைஞர்களை தூண்டி விட்டு மதுக்கும் போதைக்கும் அடிமையாக்கி இளைஞர்களை நாசமாக செய்திருக்கிறார்கள்.